ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி சேமியா கிச்சடி செஞ்சுருக்கேன். ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சேமியாவை பேக்கெட் கட் பண்ணி தண்ணியில் கொஞ்சம் ஊற போட்டுருங்க. ஆர்டினரி வாட்டரில் தான் ஊற போட்டிருக்கேன் நான். ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு வதக்கிக்கோங்க. எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு உப்பு சேர்த்து அதையும் சே வ வதக்கிக்கோங்க. அது வதங்கி நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிட்டு வரும்போது நம்ம ஊற வச்சுருக்க சேமியாவை வடிகட்டி இந்த வெங்காயத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் மாற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அந்த சேமியாவில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே அது நல்லா வெந்து வந்துடும். சேமியா கிச்சடி ரெடி ஆகிடும். சேமியா வந்து இப்படி செஞ்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். கேஸ் கன்சம்ஷன் கம்மியாகும், நல்லா உதிரியாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நூடுல்ஸ்லாம் செய்வோம்ல, அதே மாதிரி ப்ராசஸ் தான் இது. நூடுல்ஸ் வந்து சூடான தண்ணியில் போடுவோம். இது சூடான தண்ணி வேணும்னு அவசியம் இல்லை, பச்சை தண்ணியிலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் கூட ஆட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் போடலை. இது வந்து வெறுமனே சேமியா உப்புமா மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் டேஸ்ட் வந்து சேமியா கிச்சடி டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு தான். இப்போ பாருங்கள், சேமியா கிச்சடி ரெடி ஆகிடுச்சி. அப்படியே உதிரியாக சூப்பராக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நீங்கள் எடுத்து பரிமாறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஒரு தடவை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியாதவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.